राष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय।
திருதராஷ்டிரர் தனது உதவியாளரான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என வினவினார்.
சஞ்சயனுக்கு எப்படி தெரியும்? அரண்மனையில் இருக்கிறவங்களுக்கு போரில் நடக்கிறது எப்படி தெரியும்?
அது வீடியோ கான்ஃபரன்சிங் மாதிரி. அவருக்கு அங்க நடக்கிற விஷுவல்ஸ்லாம் தெரிகிற மாதிரி வியாசர் அவருக்கு பவர் கொடுத்துருக்காரு.
सञ्जय उवाच दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तदा आचार्यमुपसङ्गम्य राजा वचनमब्रवीत्। पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्यमहतीं च मूं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येण धीमता।
போரில் இரு தரப்பினரும் ஆயத்தமாக நிற்கிறார்கள். துரியோதனன் துரோணரை அணுகிச் செல்கிறான். துரியோதனன் துரோணரை நோக்கி, மரியாதைக்குரிய ஆசிரியரே, தங்கள் திறமையான சீடரான துருபதனின் மகன் வகுத்த பாண்டவர்களின் படையைப் பாருங்கள் என்றான்.
அம்மா, துரியோதனன் எவ்வளோ மரியாதையாக பேசுகிறான், அவனை போய் எல்லாரும் தப்பாக சொல்கிறீங்க.
அவன் துரோணாச்சாரியாரே நக்கலா பேசலாம். நமக்கு எதிரானவன் உங்களை கொல்றதுக்காகவே படைக்கப்பட்டவனுக்கு நீங்களே இப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு ஒரு எரிச்சல்ல சொல்றான்.
अत्र शूरा महेश्वासाः भीमार्जुनसमायुधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथः धृष्टकेतुश्चेकितानः काशीराजश्च वीर्यवान् पुरुजित्कुन्तिभोजश्च शैब्यश्च नरपुङ्गवः युधामन्युश्च विक्रान्तः उत्तमौजाश्च वीर्यवान् सौभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथाः।
துரியோதனன் எதிரியின் அணியில் வலிமை மிக்க திறமை வாய்ந்த பல வீரர்கள் உள்ளனர் என விவரிக்கிறான்.
உண்மையில பயத்தினால அவனுக்கு இருக்கிறத விட எதிரியின் அணி ரொம்ப மகத்தானதா தெரியுது.
अस्माकं तु विशिष्टाये तान् निबोध द्विजोत्तम नायका मम सैन्यस्य संज्ञार्थं तान् ब्रवीमि ते। भवान् भीष्मश्च कर्णश्च कृपश्च समितिञ्जयः अश्वत्थामा विकर्णश्च सौमदत्तिस्तथैव च अन्ये च बहवः शूराः मदर्थे त्यक्तजीविताः नानाशस्त्रप्रहरणाः सर्वे युद्धविशारदाः।
தன் மன உறுதியை உயர்த்த எண்ணிய துரியோதனன் தன் தரப்பில் உள்ள வீரர்களின் திறமையைப் பற்றி கூறுகிறான். இங்கே பீஷ்மர், கர்ணன், அசுவத்தாமன் போன்ற பல வீரர்கள் உள்ளனர். மேலும் தங்கள் உயிரையே கொடுக்க தயாராக இருக்கும் ஆயுதம் தாங்கிய பல வீரர்கள் உள்ளனர்.
अपर्याप्तं तदस्माकं बलं भीष्माभिरक्षितम् पर्याप्तं त्विदमेतेषां बलं भीमाभिरक्षितम्। अयनेषु च सर्वेषु यथा भागमवस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तु भवन्तः सर्व एव हि।
நம் இராணுவம் வலிமை பெற்றது. நம்மை வழி நடத்துபவர் விருப்ப மரணத்தை வரமாகப் பெற்ற பீஷ்மர். அது நமது அனுகூலம். அனைத்து தளபதிகளும் எனது பாட்டனார் பீஷ்மருக்கு முழு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன்.
அது என்னம்மா விருப்ப மரணம்?
அது அவரோட வரம்.
அப்படின்னா அவர் லைஃப்பில் அப்போது பெருசாக எதுவும் சேஞ்சஸ்லாம் வராதுல்ல? அதே லைஃப் தான் கண்டினியூ ஆகிட்ருக்கோம்ல. ஒரு பாட்டே இத்தனை தடவைக்கு மேலே கேட்டால் நமக்கு போர் அடிச்சிடுது இல்லைம்மா? அப்படி இருக்கும் போது இது எப்படிம்மா வரமாகும்?
உண்மைதான். எப்போ என்ன நடக்கும்னு தெரியாம இருக்கிறது தான் லைஃபோட எக்ஸைட்மெண்ட்டே இருக்கு.
तस्य सञ्जनयन् हर्षं कुरु वृद्धः पितामहः सिंहनादं विनद्योच्चैः शङ्खं दद्मौ प्रतापवान्। ततः शङ्खाश्च वीर्यश्च पणवानकगोमुखाः सहसैवाभ्यहन्यन्त सशब्दस्तु मुलोऽभवत्।
பீஷ்மர் தனது சங்கை சிங்கத்தின் கர்ஜனை போல் முழங்குகிறார். பிறகு மற்ற வீரர்கள் அவரவர் கருவிகளை இசைத்தனர். அந்த ஒருங்கிணைந்த முழக்கம் பயங்கரமாக ஒலித்து துரியோதனனுக்கு மகிழ்ச்சி அளித்தது.
ततः श्वेतैर्हयैर्युक्ते महति स्यन्दने स्थितौ माधवः पाण्डवश्चैव दिव्यौ शङ्खौ प्रदध्मतुः। पाञ्चजन्यं हृषीकेशः देवदत्तं धनञ्जयः पौण्ड्रं दद्मौ महाशङ्खं भीमकर्मा वृकोदरः। अनन्तविजयं राजा कुन्तीपुत्रो युधिष्ठिरः नकुलः सहदेवश्च सुघोषमणिपुष्पकौ काश्यश्च परमेश्वासः शिखण्डी च महारथः धृष्टद्युम्नो विराटश्च सात्यकिश्चापराजितः द्रुपदो द्रौपदेयाश्च सर्वशः पृथिवीपति सौभद्रश्च महाबाहुः शङ्खान् दध्मुः पृथक् पृथक्।
सघोषो धार्तराष्ट्राणां हृदयानि व्यदारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्।
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அவரவர் சங்குகளை முழங்கினார்கள். பின் பீமன், யுதிஷ்டிரர், சகாதேவன் என அனைவரும் முழங்கினார்கள். அவ்வொலி வானத்திலும் பூமியிலும் இடித்து கௌரவர்களின் இதயங்களைச் சிதைத்தது.
அது ஏம்மா கௌரவர்களோட ஆரவாரமான சத்தமே பாண்டவர்களை ஒன்றும் பண்ணலை, ஆனால் இவங்களோட முழக்கம் கௌரவர்களுக்கு பயமாக இருந்துச்சா?
கௌரவர்கள் அவங்களோட வீரத்தை மட்டுமே நம்பினாங்க. ஆனா பாண்டவர்கள் அவங்க பக்கம் நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு, அதனால அவங்க பக்கம் கடவுளும் இருக்கிறாருன்னு நம்பினாங்க. அந்த ஒளிக்கு அதனால தான் அவ்வளவு பவர். நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்றவங்களுக்கு மட்டுமே இருக்கிற பவர்.
अतप्यवस्थितान् दृष्ट्वा धार्तराष्ट्रान् कपिध्वजः प्रवृत्ते शस्त्रसम्पाते धनुरुद्यम्य पाण्डवः। हृषीकेशं तदा वाक्यम् इदमाह महीपते। अर्जुन उवाच सेनयोरुभयोर्मध्ये रथं स्थापय मेच्युत यावदेतान् निरीक्षेऽहं योद्धुकामानवस्थितान् कैर्मया सह योद्धव्यम् अस्मिन् रणसमुद्यमे योत्स्यमानानवीक्षेऽहं य एतेऽत्र समागताः। धार्तराष्ट्रस्य दुर्बुद्धेः युद्धे प्रियचिकीर्षवः।
அர்ஜுனர் தனது வில்லை எடுத்துக் கொண்டு கிருஷ்ணரிடம், தவறா நிலை உடையவரே, தயவு செய்து தேரை இரு படைகளுக்கும் நடுவில் கொண்டு செல்லுங்கள். நான் போரிட வேண்டிய வீரர்களைப் பார்க்க விழைகிறேன்.
सञ्जय उवाच एवमुक्तो हृषीकेशः गुडाकेशेन भारत सेनयोरुभयोर्मध्ये स्थापयित्वा रथोत्तमम्।
சஞ்சயன் தூக்கத்தை வென்ற அர்ஜுனன் சொன்னதைக் கேட்டு கிருஷ்ணர் தேரை அவ்வாறு இயக்கினார் எனக் கூறினார்.
தூக்கத்தை வென்ற அர்ஜுனர் அப்படின்னா என்னம்மா? என்ன சொல்ல வராங்க?
ஒரு மனுஷன் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்றது சாதாரணமான செயல் இல்லை. தூக்கத்தையே ஒருத்தர் செல்ஃப் கண்ட்ரோல்ல வச்சிருக்காருன்னா அவரோட மன வலிமையை பத்தி சொல்றாரு.
भीष्मद्रोणप्रमुखतः सर्वेषां च महीक्षिताम् उवाच पार्थ पश्यैतान् समवेतान् कुरूनिति।
கிருஷ்ணர் அர்ஜுனரிடம், பார்த்தா, இங்கு குழுமியிருக்கும் குரு வம்சத்தினரைக் காண்பாய் எனக் கூறினார்.
அம்மா stop stop stop, what is Guru வம்சம்?
அது அவங்க ஃபேமிலி நேம்மா.
வழக்கமாக இவங்கள பாண்டவர்கள் கௌரவர்கள் தானே அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன் கிருஷ்ணர் இந்த இடத்துல ஃபேமிலி நேமெல்லாம் யூஸ் பண்ணுறாரு?
வாண்டடா தான் அர்ஜுனனை குழப்பத்தான். எல்லோரும் உன் குடும்பம் தான்னு இன்டைரக்டா சொல்றாரு. அவங்க கூட சண்டை போட போறேன்னு சொல்லி அவனை கலங்க வைக்கிறாரு.
அம்மா, எனக்கு புரியவே இல்லை. கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனரை குழப்பணும்? அர்ஜுனர் தானே இப்போ நல்லவங்க சைடு, கடவுள் அப்போ நல்லவங்க சைடு தானே இருப்பாங்க. அப்போ ஏன் கிருஷ்ணர் அர்ஜுனரை குழப்பணும்? எனக்கு புரியலையே.
இப்போ பாட்டிக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோம்ல, எப்படி பண்ணாங்க? டிராப்ஸ் போட்டு போட்டு கண்ணை பெருசாக்கி கேட்ராக்ட்ஸை மேலே வர வச்சு அதை எடுத்தாங்கல்ல, அது மாதிரி தான். அர்ஜுனர் மனசுல ஏதோ குழப்பம் இருக்குன்னு கிருஷ்ணர் கண்டுபிடிச்சிருப்பாரு. குழம்புன கொட்டையில தானே மீனை பிடிக்க முடியும். அதனால நல்லா குழப்பி இந்த உலகத்துக்கு கீதையை கொடுக்கணும்னு அப்படி பண்ணியிருப்பாரு.